Hello friends, welcome to Karthi's lifestyle. இன்றைக்கி வாழை மீனில் வறுவல் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கலாம். வரமிளகாத்தூள், உப்பு, ஜீரகம், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழை மீனை ஆட் பண்ணிக்கலாம். வாழை மீனை ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பொரிச்சிக்கலாம். இப்போ நான் எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. இப்போ ஒவ்வொரு மீனாக ஆட் பண்ணி நல்லா மொருகலாக பொரித்து எடுக்கணும். அப்போ தான் வாழை மீனில் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் எப்படி இருக்குன்னு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் வாழை மீன் வாங்கினீங்க அப்படின்னா எப்போதுமே வாழை மீன் தான் வாங்குவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வாழை மீன். அந்த வாழை மீன் வாங்கினாலே பொரிக்க மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன், குழம்பு வைக்க மாட்டேன். ஏன்னா வாழை மீனில் வந்து நம்ம வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வறுத்து வச்சுருக்கேன். நல்லா முருகலாக வறுக்கணும். Thank you for வாட்சிங்.